கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். A square plus B square அப்படி தானே விதி? அதானே. உங்களுக்கு என்னென்ன விதி தெரியும்? யாருக்குன்னா விதி தெரியுமா? MC square அப்படி தானே? அதெல்லாம் விதி கிடையாதா? விதியெல்லாம் ஒன்றும் ஞாபகமே இல்லை. யாரும் ஸ்கூலுக்கே போகலையே நீங்கள் யாருமே? தலை விதி. விதிகள் எப்படி உருவாகுதுன்னு எனக்கு கேட்டால் நான் பாவம் பண்ணேன் இல்லை. விதிகள் என்ன? இப்போ ஒரு நாய், பூனை, சிங்கம், புலி எல்லாம் இருக்குது இல்லை, அது என்ன எதனா விதி வச்சுன்னு வாழுதே? விதினா ரூல்ஸு சொல்கிறீங்களா இல்லை தலை விதியா? விதினா ரூல்ஸா ஃபார்முலாவா? ரூல்ஸா ஃபார்முலாவா? விதினா ரூல்ஸ். அப்போ ஃபார்முலா விதி கிடையாது. ரூல்ஸ்னால் மாற்றிடலாம், ஃபார்முலா மாற்ற முடியாது. ஃபார்முலா வேறு பண்ணி பண்ண முடியாதா என்ன? நிறைய ஃபார்முலா இருக்குதுயா, ஃபார்முலா மாற்றி மாற்றி போட்டு பண்ணலாமே. ஒரு கணக்கு தீர்க்கிறதுக்கு நிறைய ஃபார்முலா போட்டு வச்சுக்கிறாங்க. Idea number 1, idea number 2 அப்படிலாம். நம்ம தமிழில் விதி கேட்டார், ஆனால் இங்கிலீஷில் போனால் ரூல்ஸு ஃபார்முலா என்னென்னவோ ஆயின்னு போகுது இல்லை. விதி வழிந்த பாதை வழியே வாழ்க்கை ஓடுது. பார்த்துக்கிறீங்களா? எல்லாம் என் விதி அப்படிதானே? என்ன விதி? நீங்கள் நீங்களாக இருக்கிறது விதியா, இல்லை நீங்கள் வேற யார் மாதிரி இருக்கிறது விதியா? எது சரியான விதி? நீங்கள் நீங்களாக இருக்கிறது தானே விதி. அப்புறமா நீங்கள் நீங்களாக இருக்கிறதுக்கு ஏன் கஷ்டப்படுறீங்க? நீங்கள் நீங்களாக இருக்கிறதுக்கு ஏன் கஷ்டப்படுறீங்க? பல்லு மாற்றுறது, மூக்கு ஆப்ரேஷன் பண்ணுறது, இல்லை ட்ரெஸ்ஸை மாற்றுறது, பிறந்து சாப்பிட்டதெல்லாம் தப்புன்ட்டு வேறு சாப்பாடு சாப்பிட்றது, ஏங்கன்னா சாமியார்கிட்ட போயிட்டு 3 துண்டு கட்டிக்கிறது, நீங்களா இருக்கிறது விதியா? நீங்கள் இப்போ மாற்றுங்களா அது விதியா? நீங்கள் நீங்களாவே இருந்தீங்களே அது விதியா? நீங்கள் வேற என்னவோ மாறினீங்களே அது விதியா? ஒரே குழப்பமாகுது. யோ, நான் ஒரு கேள்வி கேட்டால் அவன் ஒரு கேள்வி கேட்பான் பாரு.
கேள்வி கேட்டால் பதில் சொல்லியா திருப்பி கேட்குறேன். விதி என்று ஏதுமில்லை, வீணர்கள் செய்த வேலை. அப்படிதானே? உழைப்புண்டு உள்ளம் உண்டு, முன்னேறு மேலே மேலே, முன்னேறு மேலே மேலே, சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார். வாழ்க்கை அப்படின்னா பிறந்து செத்துருவோம், இது விதி. பிறந்து காணாம போயிடுவோன்றது விதியா? தலை விதி. நமக்கு இதெல்லாம் கேட்டுன்னு இருக்கணும்ட்டுக்குது. ஐந்தாம் தமிழ் சங்கத்துக்கு வந்தீங்கன்னா சொல்லுவாங்க, இவர் என்ன ஆனாருன்ட்டு கொதிச்சிட்டாங்க, பிண்டாரிகளால் கொளுத்திட்டாங்கன்றான். அதுக்கு 1.5K command எழுதிக்கிறாங்க, கமாண்டு மட்டும். எது விதிப்பா? பிறந்தா காணாமல் போயிடுவேன்றது விதியா? பிறந்தா செத்துருவேன்றது விதியா? எங்கள் மாமா ஒருத்தர், எங்கள் மாமானா எங்கள் அப்பாவோட தாய் மாமா ஒருத்தர் காணாமல் போயிட்டார். சிவபிரகாசன் பேர். சோழவரத்துலேருந்து எங்கேயோ ஃபங்க்ஷனுக்கு போய் காணாமல் போயிட்டார். ஒரு 20 வருஷம் பொறுத்து திரும்ப வந்துட்டார். இப்போ எது விதி? காணாமல் போனதா திரும்பி வந்ததா? வந்து ஒரு செம குடிகாரனாகி குடும்பத்தையே நாசம் பண்ணுற மாதிரி ஆகி சண்டைலாம் போட்டு அடிச்சு அப்பனை சாவச்சிட்டு செத்தும் போயிட்டார். என்ன பண்ணலாம்? இப்போ எது விதி? காணாமல் போனவன் காணாமல் போயிருந்துருக்கலாமா இல்லையா? திரும்ப வந்தானே. நல்ல வேளை காணாமல் போனவன் திரும்பி வரல, வந்திருந்தா பெரிய டேஞ்சர் ஆயிருக்கும். இப்போது நீங்கள்லாம் காணாமல் போனவனே காணாமல் போனவனே பச்சிங்க, பிரச்சனை கிடையாது. காணாமல் போய் வந்து டேமேஜ் பண்ண குடும்பத்தில் பிறந்தவன் இப்போ காணாமல் போனவனை பற்றி நான் எப்படி இருப்பேன்? பக்கு பக்குனுக்கு எப்போ வந்துட்டான்னா என்ன ஆகுதுட்டு. அப்படி தானே வேற்று இருக்கிறவங்க போய் வயசு சின்னதாகி திரும்ப வந்தால் என்ன பண்ணுவீங்க? எல்லாத்தையும் உடம்புலாம் பிரிச்சிட்டேன், எல்லாம் அது அதுக்கு பூதத்துக்கெல்லாம் குத்துட்டேன், வேற்றுக்கிறதுக்கு போயிட்டேன், திரும்ப எல்லாத்தையும் சேர்த்துன்னு வந்துக்கிறேன்னா என்ன பண்ணுவீங்க? திடீர்னு வரத்துக்கு வாய்ப்புக்கு தானே. இப்போ காணாமல் போனவன் திடீர்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு தான் இல்லையா? எங்கேயோ ஒரு இடத்துல மர்மமாக காணாமல் போயிட்டான்னா திடீர்னு அங்கேருந்து வரதுக்கு வாய்ப்புக்கு தான் இல்லையா? இனிமே பட்டு நீங்கள் இப்படி சொல்லி திருந்தோம், காணாமல் போனவங்க சீக்கிரம் வந்துடுவாங்கன்ட்டு. எதியா விதி? இயற்கைக்கு ஒரு ஒழுக்கம் இருக்குது. இந்த ஒழுக்கம் அதுக்கு பேர் விதியெல்லாம் இல்லை, ஒழுக்கம். விதினா நீ வச்சுக்கோ, பிறந்தா செத்துருவ, இது விதி. நான் நானாக இருக்கிறது விதி. என்னால் என்ன முடியுமோ அதை செய்வேன், அதான் விதி. நான் சந்தோஷமாக இருப்பேன், விதி. யார் வச்சுக்கணும்? நான் வச்சுக்கணுமா? வேறு என்ன சொல்லணுமா? என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமாக இருப்பேன்றது எனக்கு ஏற்படுத்தி கொண்ட, நானே ஏற்படுத்தி கொண்ட ஒரு விதி. சரியா தப்பா? ஏன் விதி யாருக்கு? எனக்கு தானே. நான் தானே ரூல்ஸை போட்டுக்கணும், அப்படி தானே? ஆ, ஒன்றும் வேணாம், வணக்கத்தை இப்படி தான் பண்ணுவேன், என்ன பண்ணுவீங்க? ஏன்னா இப்படி ரெண்டு ஆட்டு இப்படி ரெண்டு ஆட்டு ஆட்டு தான் வணக்கம். ஏன் சைடில் கீழே வணக்கம் வேற எங்கன்னா போயிடுச்சுன்னா புதுசாக செய்யலாமா இல்லையா? இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டு வரவங்களாம் யோகா கூட்டிட்டு வந்தீங்கன்னா இது வந்து யாரை பார்த்தாலும் இப்படி பண்ணிட்டு தான் நீங்கள் வணக்கம் பண்ணணும். கண்டுபிடிச்சிருவாங்களா இல்லையா? ஒரு ரூல்ஸ் நம்பர் 1. யாரை வணக்கம் பார்த்தா என்ன பண்ணக்கூடாது? நீங்கள் டக்குன்னு இப்படியோ இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
முன்னாடி ஒரு வாட்டி பின்னாடி. ஏன் நீ நானும் வேற இல்லை, நீ நானும் வேற இல்லை, நம்ம ரெண்டு பேரும் வேற. பின்னாடி வரவே இது பெரிய விளக்கம் கொடுப்பான். 2 மணி நேரம் லெக்சர் கொடுப்பான். என் guru சராசரி ஆள் கிடையாது, வணக்கத்தை இவ்வளோ அழகாக கண்டுபிடிச்சாரு, இதில் வந்து சயின்டிஃபிக்காக இருக்குது, ரத்தம் வந்து அப்படியே வலது இடது பக்கம் ஓடுது, இப்படியும் இப்படியும் வைக்கும்போது லெஃப்ட் ரைட்டு மாறும், உங்கள் மூளைத்திறன்லாம் செயல்படும், பிரெயின் செல்லெல்லாம் சரியாக வேலை செய்யும், அப்புறமா தான் வணக்கம் பண்ணணும். எடுத்தோன்னே இப்படி பண்ணால் நல்லா வருது. சராசரி ஆள் கிடையாது, அவர் உலக மகா ஞானி கண்டுபிடிச்சாருன்னுவான். ஏய், தெய்வம் வேற கடவுள் வேறன்னு உனக்கு அவன் சொன்னான்? சிவயோகி தானே சொன்னான். உனக்கு அறிவுக்குதா? உனக்கு தெய்வமும் கடவுளும் ஒன்று தான், காலகாலமாக உனக்கு சொல்லி வச்சிருந்தான், உனக்கு புரியவே இல்லைன்னு கேட்குறான் ஒருத்தன். ஒருத்தன் வந்தான் என் மத்தியானம் ஒரு புறம்போக்கு எங்கேயோ போய் வந்துக்கிறான். அது நக்காத எத்தனை நக்கிட்டு வந்து சிவலிங்கத்தை சிவப்பா தான் நக்கிட்டு பொழுது இது அவனை கூப்பிட்டுனா போய் நக்கிட்டு வந்துட்டுக்குது. வந்து சொல்கிறான், இப்போ ஒரு டாக்குமெண்ட் டூப்ளிகேட் டாக்குமெண்ட் இருக்குதுன்னா லேண்டு டாக்குமெண்ட் தானே முக்கியம்னு கேட்குறான். லேண்டா முக்கியம் டாக்குமெண்ட் முக்கியன்றான். டேய், கடவுள் டாக்குமெண்ட் இருக்கிறான்றான். என்ன எந்த டாக்குமெண்ட் சொல்ல மாட்டேன், மதம் பேர் சொன்னா டேஞ்சர் ஆகிடும், நீங்கள் புரிஞ்சுக்கோ. டேய், எங்கிட்ட டாக்குமெண்ட் இருக்குது எதுதான் தரேன், என்ன என்னை பற்றி என்ன எழுதி இதை சொல்கிற? அதில் டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் தான், டெய்லியும் டாக்குமெண்ட் அனுப்புங்கிறான். இப்போ எல்லாமே இப்போ போய் போன பூரா போய் டாக்குமெண்ட் வச்சுக்கிறானுங்க டெய்லியும். ஆமாம், ரூமி இங்கிலீஷில் டாக்குமெண்ட் வச்சா பெரிய மயிறு. இப்போ வீதி வர நமக்கு இப்போ நம்ம தலை வீதி இதெல்லாம் படிக்கணுன்ட்டு பார்க்கணுன்ட்டு என்ன செய்யுது? உங்களுக்கு கூட கூப்பிடுவாங்க, பயிற்சியில் என்ன அனுபவம் இருக்குதா, கொஞ்சம் யோசிச்சிங்கன்னு வச்சுங்க வந்துருங்க டாக்குமெண்ட்டுக்கு. வீதியா இதெல்லாம் வீதியா? இப்போதான் தலைவிதி நீங்க சதின்றீங்க. அதாவது சத்சங்கத்தை சிரிப்பாக்குறதுக்குன்னு சில பேர் போய் வருவாங்க. நம்ம என்ன பண்ண அதை வச்சுக்கின்னு அந்த மனுஷன் நாளை சுப்பிரமணியன் தெளிவாக சொல்லுவார், இப்ப விதி எது? இதான் விதியா? நம்ம தலை விதி இப்படிதான் பண்ணுங்கணும். யோ, இப்படியெல்லாம் பண்ணுவாங்கய்யா எப்படி? அப்ப இப்படிதான் என்ன பண்றது? எது தலையெழுத்து நம்ம என்ன பண்ண? எவ்வளோ புதுசாக கற்றுக் கொடுத்தாலும் என்ன பண்ணாது, வாழ்க்கையில் முன்னேற மாட்டேன்றான். இப்படி இப்படிலாம் பண்ணால் மூளை செல்லெல்லாம் வேலை செய்யும். ஏன் அது விதி அப்படியே தான் இருக்கணும். புக்கு புத்தகம் சட்டம் விதி எல்லாம் செல்லாது. ஒரு நாள் உன்னை என்ன பண்ணிட்டான் காலம் முடிச்சிடும். ஒரு நாள் இந்த பூமியில நீ இருக்க மாட்டே, நோ மோர். அப்புறமா நோ மோர்னாக்கா மோர் காலி ஆச்சுன்னு நினச்சிக்க போறீங்க. அடுத்த வினாடி நம்ம கீழே இருந்தா என்ன அதிசயம்.
எப்போ தூங்கி எழுந்து போனேன் நிச்சயம் இல்லை. நிச்சயமற்ற இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டும்தான் நிலையானது. புரியுதா? அதனால என்ன பண்ணுங்க, ரூல்ஸ் என்ன எழுதி வச்சுங்க. எப்போ எதுக்காகவும் யாருக்காகவும் என்ன பண்ண மாட்டேன் என்னுடைய கொண்டாட்டத்தை. நான் எப்போதும் எப்படி தான் இருப்பேன்? சிரித்த முகத்தோடு இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. புரியுதா? எப்போதும் எப்படி இருங்க, அதான் விதி. மற்றதெல்லாம் விதியெல்லாம் சும்மா பேச்சு. ஏழையாக வந்துட்டோம் பரவாயில்ல, வசதியாக அந்த வசதியாக பார்ப்போம், அப்படி தானே? எப்படி இருந்தாலும் நமக்கு அந்த குத்து தான், கடவுள் குத்து தான் ஆகணும். நம்ம உழைச்சா திறமையை வளர்த்துப்போம், முன்னேறுவோம்னா பிரச்சனை. பரோட்டா தான் ஃபஸ்ட்டு இருந்து அடிச்சிருன்றங்க. நோ கணக்கு தப்பு, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம் ஆச்சரியா. ஃபஸ்ட்டு தேத்தா 23 பரோட்டா தானே, என்ன பண்ணுறேன்? முதல்ல இருந்து சாப்பிட்றேன், என்ன பிரச்சனை? பெஜராயிடுவான் கடைக்காரனே. கடவுள் பார்த்து வெக்கப்படுவார் நம்மளை பார்த்து, ஐயோ உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம என்ன சொல்லலாம்னா மேற்குல சூரியன் உதிக்குதுன்னு சொல்லலாம். என்ன பண்ண முடியும்? தெரியாதனமா கடவுள் என்ன பண்ணுறாரு? இப்ப பூரா பயிலும் திரும்பிட்டானுங்க. சூரியன் எந்த பக்கம் தான் உதிக்குது? மேற்குல தான் உதிக்குது. தெரியாமல் சொல்லியிருந்தாங்க இவ்வளோ நாள். இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சேன்னான்ட்டே அது மேற்கு. தெரியாமல் இவ்வளோ நாள் பைத்தியக்காரங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருந்தானுங்க? இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டம் நிறைய ஆயிடுச்சு வச்சுங்கன்னா ஆகிடும். உண்மா சூரியன் அதே பக்கம் தான் ஒதுக்கி நிற்கும், பேர் மட்டும் மாற்றி கூப்பிடுவானுங்க, இவ்வளோதான். டேய் அதே ஆள் தான், அதே ஆள் தான். ஒரு மனுஷன் மனம், உடம்பு, மனம், உயிர் அவ்வளோதான் இருக்குது. இவனுக்கு சிவயோகி, தந்திரயோகி, மர்மயோகி, மயிர்யோகி, மட்டை யோகி, கெட்ட யோகி, கேடு கெட்ட யோகி, எல்லா யோகியும் யார் தான்? ஒரு ஆளுக்கு எத்தனை பேர் வச்சுக்கலாம்? பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டெல்லாம் சொல்லி அனுப்பிச்சுக்கிறாங்க. வாழ்ற வரைக்கும் தான் வாய்ப்பு, வாழ்ற வரைக்கும் தான் வாய்ப்பு. வாய்ப்பு இருக்கும்போதே வாழ்ந்துட்டு போயிட்டாதான் விதி. சந்தர்ப்பம் இருக்கும்போதே சரியா வாழ்ந்துரு, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், இதெல்லாம் விதி. நான் இப்பொழுது இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், கொண்டாட்டமாக இருக்கிறேன், இதற்கு காரணம் கடவுள். கடவுள் வெட்ட வழியாக இருக்கிறது நான் புரிந்து கொண்டேன்னு சொல்லிட்டு போ. என் கண்ணு மூக்கு வாயெல்லாம் போதுமானது இல்லை, இதெல்லாம் தாண்டி இந்த பொருள்கள்லாம் என்னென்ன பண்ண முடியும், கடவுளை உணர முடியும் அப்படின்னு நான் உணர்ந்தேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு போ. செத்துட்டா நான் இங்கே தான் போகிறேன், நான் திரும்ப வரமாட்டேன், இல்லை மீண்டும் வருவேன். யார் கையில் இருக்குதே? உன் கையில் இருக்குது. சும்மா என்ன பண்ணாத, ஏமாந்து யாரை ஏமாத்தின்னு சும்மா நான் அடுத்தவங்களுக்கு விதியை சொல்லின்னு இன்னொருத்தருக்கு விதியை சொல்கிறதெல்லாம் இல்லை. உன் விதியை நீ உன்னையே நீ எண்ணிப்பார். நீ ஒரு அற்புதத்தின் உச்சம், உன்னை விட ஒரு விசேஷம் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. நீ தான். நம்மளுக்கு நிறைய போட்டுனுக்கிறாங்க. நான் போட்டது மட்டும் இல்லாமல் இப்போ யூடியூப்ல அங்கே இங்கெல்லாம் என்னைய போட்டுனுக்கிறாங்க. நிறைய இடத்துல பார்த்துன்னு இருப்பீங்க. சொல்லே சொல்கிறாங்க தெளிவாகவே. சிறந்தவனை காட்டுன்னு அடுத்தவனை அடையாளம் காட்டுறே, அப்போ நீ யாரு? ஒரு நல்ல ஆள் ஒருத்தர் காட்டு இந்த உலகத்துல என்ன செய்யணும்? நீங்கள் சொல்ல மாட்டேங்க. பக்கத்து வீட்டில், எதிர் வீட்டில், மூணு சைட்ல எல்லாம் பார்த்து எல்லாம் பூரா பையில கெட்டவங்களான்றீங்க. நீங்கள் என்ன நீங்கள் அப்பா, நீங்கள் என்ன நீங்கள் யார் அடையாளம் பத்துனா நீங்கள்? ரொம்ப நாளாக ஒரு உலக அழகி காண தேர்னுக்கிறேன் அப்படின்னா அது நானாக இருப்பேனான்னு காட்டு கேளுங்க. நான் தானா காணாமல் போன பௌர்ணமியெல்லாம் கண்டுபிடிச்சி தர ஒருத்தன், படிக்க முடியாத கவிதையெல்லாம் படிச்சு சொல்ல ஒருத்தன், இன்னும் இருக்குதாமே. இன்னும் பௌர்ணமி ஒரு ஓடம் பாட்டு பாட்டு என்ன இது? அதெல்லாம் கேட்கலையா நீங்கள்? ஐயோ, நல்ல பாட்டெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க. ஒரு பௌர்ணமி ஒரு ஓடம் அப்படிதானே? ஒரு நதி ஒரு பௌர்ணமி ஒரு ஓடம் என்னிடம் உண்டு, ஓடக்காரன் ஓடக்காரன் உங்களில் யாருண்டு. இதெல்லாம் நல்ல பாட்டு கிடையாது. ஆஹா, ஒருமையுடன் உனது திருவடி நினைக்கின்ற உத்தமர் தான் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். எவனா உள்ள ஒன்று வச்சுன்னு வெளியே ஒன்று பேசாமல் இருக்க முடியுமா? ஏன்டா உன் பொண்டாட்டி ரொம்ப அழகாகிறேன்னு சொல்லிட்டேன் நான் உங்ககிட்ட. உள்ள ஒன்று வச்சுன்னு வெளியே ஒன்று பேசக்கூடாதுன்ட்டாங்க. அது மாதிரி ஆள்கிட்ட நாங்கள் உறவு வைக்க மாட்டோம். மச்சி நான் பார்த்து பொம்பளைங்களே உன் பொண்டாட்டி தானே ரொம்ப அழகாகிறான்னு ஒருத்தங்கிட்ட சொல்லுவோம். உள்ள ஒன்று வச்சுக்காம வெளியே போய் சொல்லுவோம். என்ன ஆகும் நம்ம நிலைமை சொல்ல முடியும்? இவ்வளோ துணி போட்டு மறைச்சிங்களே, அப்போ கூட உலகத்து மேடுக்கு தெரியுதே, சைஸ் 38 பொழுது என்னக்கா என்ன பண்ணுவாங்க? உள்ள தோந்து என்னையா விதி? கேள்வி என்னங்க, விதி எப்படி உருவாகுது? வேண்டப்பட்டவனுக்கு வேண்டப்பட்ட விதத்துல உருவாகும். நீங்க தான் எப்படி இருக்குண்ணா? ஊர் ஊருக்கு சட்டம் எப்படி இருக்கான்? நீ சில நாட்டுங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா லெஃப்ட் சைடு ஓட்டணும். போய் கார்ல போத்தீங்கன்னா இதுவே ஸ்டேரிங்கை தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டு இருப்பானுங்க. ஆமா, ஏன்டா ஸ்டேரிங் வச்சு சண்டையை போட முடியும்? கார்ல இருக்கிற ஸ்டேரிங்கை காணும், இடது பக்கம் தான் இருக்கும். எங்க ஊர்ல எல்லாம் கார்ல ஸ்டேரிங் தூக்கி போய் அங்கே வச்சுட்டானுங்கன்னு சொல்ல முடியும். அந்த ஊர்ல என்னதான்,
இடது பக்கம் அந்த பக்கம்
நான் ஒரு நல்ல டிரைவர், பஸ் டிரைவருங்க, லெஃப்ட் சைடு இருக்க வேண்டியது ரைட் சைடில் வச்சுட்டானுங்க சொல்லுவாங்க. போய் என்ன பண்ணாங்க? போய்
அந்த பக்கம் அங்கே எங்க இருக்குதோ அந்த பக்கம் போய்
அங்கே தானே உட்காருனா, நான் இங்கே தான் உட்காந்து போய் இதை எடுத்து வைங்க போய் முடியும். இப்போ விதி என்ன?
எங்க என்ன இருக்குதோ அது அப்படியே.
இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான். அப்படி தானே? இங்கே வந்தால் செருப்பு போட்டுன்னு வரக்கூடாது. செருப்பை தூக்கின்னு வந்து மேலே தானே மாதிரி நின்னா என்ன பண்ண முடியும்? நான் வேது வீதியை குழந்தை கூட செருப்பு போட்டுன்னு வந்தால் அது ஒரு கதையாக பேசிக்கிறான். ஏன்னா என்ன பண்ணுறது? இவனுக்கு satsang நடத்துறதுக்குன்னே யாரோ ஒருத்தர் எதனா உனக்கு கூட்டுறாங்க, இங்கே போய் நக்கிட்டு வந்தான்றான். என்ன பண்ணுறது? விதி எப்படி எப்படி உருவாகுது? சௌகரியத்துக்கு 4 பேர் வாழ்ந்து விட்டு அவனுக்கு என்ன சொல்கிறானுங்க அதை சொல்கிறானுங்க. நம்ம என்ன பண்ணுகிறோம்? அதை கேட்குறோம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.